நம்ம இன்னைக்கு ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு வந்து ஒரு இடத்துக்கு போய்க்கிருந்தோம். அந்நேரம் இந்த சைடு ரைட் சைடு திரும்பி பார்த்தா RR ஃபுட்ஸ்னு ஒரு கடை இருந்துச்சு. அங்கே என்ன ஸ்பெஷல்னு கேட்டோம். அங்கே என்ன ஸ்பெஷல்னால் நேந்திரப்பழ சிப்ஸ் தான் ஸ்பெஷல்னு சொன்னாங்க. கடை பேரே சூப்பராக இருக்குது, RR foods wholesale and retails. வாங்க இப்போ வந்து நல்லா உள்ளக்க போய் சுற்றி பார்க்கலாம். நல்லா பெரிய கடையாக தான் இருக்குது பாருங்கள். இது அந்த இதை வறுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து அந்த வாழைப்பழத்தை வச்சு தான் அது செய்வாங்களா. பழமாக இருக்கிறதெல்லாம் மட்டும்தான் உரிப்பாங்க, காயாக இருக்கிறதெல்லாம் பழமாக ஆன பிறகு தான் உரிப்பாங்க. அதெல்லாம் பழமாக ஆக்குறதுக்காண்டி இருக்காங்க. நான் வந்து இப்போ நேந்திர பழ சிப்ஸ் வாங்கிட்டு இருக்கேன். அடுத்து இந்த பாருங்கள் வாழைப்பழத்தை எப்படி உரிக்காங்கன்னு. வாழைப்பழத்தை உரித்து உரித்து தோலை தூக்கி தூக்கி போட்டுருவாங்க. அழகாக உரிக்காங்க. இதுதான் இப்படி உரித்து இதை தான் வறுப்பாங்க. பாருங்கள் சிப்ஸு எப்படி இதாகுதுன்னு. அதுக்கு ஒரு மோட்ரு சென்சார் மாதிரி வச்சு இது பண்ணுறாங்க. அது நல்லா இதாகிட்டு அடுத்து இது மாதிரி கிண்டி விடுவாங்க. அந்த எண்ணெயில் பொரியணும்ல, அதனால் கிண்டி விடுவாங்க. அது அந்த இது அந்த வாழைப்பழத்தை உள்ளே எடுத்து எடுத்து போட போட அது இதாகிக்கிட்டே இருக்குது. அது சூடாக ஆறுறது, கொஞ்சம் சூடாக ஆறுறதுக்காண்டி அங்கே இது பண்ணி வச்சுருக்காங்க. அந்த பாருங்கள், அடுத்து நேந்திர பழ சிப்ஸு அடுக்கி வச்சுருக்காங்க. இப்போ வந்து இது பாக்கெட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது. அப்படின்னா சாப்பிட்டா எவ்வளோ ருசியாக இருக்கும். இப்போ வந்து பாக்கெட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு ஆள் பாக்கெட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாருங்கள், ரெண்டு ஆள் பாக்கெட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து ஒரு ஆள் வந்து இது அந்த பாக்கெட்டை க்ளோஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வருதுன்னு நேந்திரப்பழ சிப்ஸு. இது வந்து அந்த இதுன்னு நினைக்கிறேன், அந்த எண்ணெயெல்லாம் வடிச்செடுக்கிறது. பாருங்கள் இவ்வளோ பார்க்கவே இவ்வளோ அழகாக வருதுன்னு. இது எனக்கு ஃபஸ்ட்டு என்னன்னு தெரியாது, அடுத்து பார்த்த பிறகு தான் தெரிஞ்சிச்சு நேந்திரப்பழம் சிப்ஸுன்னு. இது என்னன்னு தெரியலை, நான் வந்து கேட்டுட்டு சொல்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்காச்சும் தண்ணி வேணும்னா இங்கே தண்ணி குடிச்சிக்கலாம். அடுத்து பழத்தெல்லாம் உரிச்சு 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 அங்கிட்டு போட்டிருக்காங்க. பாருங்க பாருங்கள், இதெல்லாம் நேந்திரப்பழம். இப்போ வந்து அந்த இது சிப்ஸை எடுக்காங்க பாருங்கள். அது வந்து இது அந்த கங்கெல்லாம் அப்படி இது பண்ணிருக்காங்க.
இப்போ வந்து அந்த வாழைப்பழம் காலி அந்த இதில் காலி ஆகிற வரைக்கும் அவங்க இது பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதுக்கடுத்து நல்லா பொரிஞ்ச பிறகு தான் இது பண்ணுவாங்க. ஓகே, இப்போ வந்து ஊடால ஊடால கிண்டி விட்றாங்க. இது தீஞ்சிடக்கூடாதுல்ல, அதனால் ஊடால ஊடால கிண்டி விட்றாங்க. இப்போ வந்து நம்மளுக்கு கங்கு தேவைப்படும்ல, அதனால கங்கு போட்டுக்கிட்டே இருக்காங்க, சூடாகணும்ல. அடுத்து இங்கிட்டு வந்து கடை தனியாக வச்சு இந்த சைடு கடையில் போய் பார்த்தா இது சிப்ஸு அந்த மல்லி பொட்டேட்டோ, அடுத்து பொட்டேட்டோ எல்லாம் இருந்துச்சு. மிக்சர், அடுத்து இது பேர் ஏதோ சொல்லுவாங்க, தண்ணி கேன், அல்வா, பால்கோவா, அடுத்து முறுக்கு, மிக்சர் எல்லாம் இருந்துச்சு. நாங்கள் வந்து மிக்சரும் இது தான் ஃபஸ்ட்டு வாங்கினோம். இப்போ வந்து எண்ணெயில் பொரித்து எடுக்கிறாங்க. எடுத்து இந்த இதில் போட்டிருக்காங்க. எண்ணெயெல்லாம் இது பண்ணணும்ல, அதனால் இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எண்ணெய் எவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. அந்த இதை பார்க்கவே அழகாக இருக்குது. அந்த எண்ணெயெல்லாம் அந்த எண்ணெயில் நல்லா இதாகணும்ல, அதனால் எப்படி எடுத்து போடுறாங்கன்னு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு ஆகி இது கூட போட்டுறாங்க. எண்ணெயெல்லாம் அது வடித்து எடுத்துரும். அடுத்து அதில் இருக்கிறதெல்லாம் அப்படியே எடுத்து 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 போடுவாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக சிப்ஸ் பொரிஞ்சு இதாக இருக்குன்னு. இது கொஞ்சம் சூடாறினோடனே அப்படியே எண்ணெயெல்லாம் அப்படியே வெளியேறினோடனே ஒரு தனி இதில் எடுத்து வச்சுட்டு அடுத்து இது பண்ணுவாங்க, பாக்கெட் போடுவாங்க. பாருங்கள், அவ்வளோதான். இப்போ வந்து முடிய போகுது. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து இப்போ வந்து எல்லாம் முடிய போகுது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இது பண்ணுறாங்கன்னு. சுற்றி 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 எல்லாத்தையும் இப்போ எடுத்தாச்சு. அடுத்து அந்த வாழைப்பழத்தை உரிச்சிட்டு மறுபடியும் போடுவாங்க. பாருங்கள், சுட சுட இருக்கும். இப்போ வந்து எண்ணெயெல்லாம் இதாகும். இந்த இதுக்குள்ளே போய் எண்ணெயெல்லாம் இதாகும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.